அதாவது இப்போ கோமதியுடைய கதாபாத்திரத்தை ரொம்ப அப்படியே வெகுளியாக காமிக்கிறாங்களாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோமதி வந்து எம்ஏஓ ஏதோ படிச்சிருக்காங்கிற மாதிரி முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க காலேஜுக்கு போகும்பொழுது தான் இவர் வந்து ஒரு கர்ச்சீஃபில் லவ் லெட்டர் எழுதி கொடுத்தாரு பாண்டியன் அப்படின்னு தான் முத முதல்ல இருந்து சொல்லுவாங்க. அவ்வளோ படிச்சவங்க மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுறதே கிடையாது. பாதி நேரங்களில் எதுவுமே தெரியாத மாதிரி புரியாத மாதிரி இருப்பாங்க. இப்போ கோர்ட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து முகத்தை மறைச்சிக்கோ முகத்தை மறைச்சிக்கோன்னு திருப்பி திருப்பி முகத்தை மறைக்க வந்து நான் பொண்ணுகிட்ட சொல்ல அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, உனக்கு அவ்வளோ பயமாக இருந்தால் கிளம்புமா முதல்ல அப்படின்றாரு பாண்டியன். ஆனால் பாண்டியன் இடத்த காலி பண்ணி வக்கீலை பார்க்கும் பொழுதே வந்து நம்ம இப்படியே ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடலாங்கிறாங்க கோமதி. ஸோ கோமதியோட எண்ணம் முழுக்க வந்து அதெல்லாம் வெளில 4 பேர் என்ன சொல்லுவாங்க 4 பேர் என்ன சொல்லுவாங்கிறத தவிர வேறு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் மனசுக்குள்ளே தம்ம அண்ணன் பையனை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. இது நடுவில் அந்த ஃபேமிலி இங்கே வர அந்த முத்துவேல் சக்திவேல் குமரவேல்லாம் வர இன்னும் உண்மையிலே வந்துட்டாங்கன்னு அவங்க பயந்துகிட்டே இருக்காங்க. ஆனால் மேடையில் வந்து அந்த கோர்ட்டில் ஏறி அரசி கரெக்டாக உண்மையை சொல்லிடுறாங்க. இவன் வந்து என்னை மிரட்டி கூப்பிட்டான், இவன் தான் என்னை கடத்தினான்னு சொல்ல மாற்றி மாற்றி வாக்குவாதம் போயிட்டுருக்கு. ஆனால் அதுக்காக வந்து இந்த கோர்ட்டோட வந்து தீர்ப்பை நான் ஒரு மாதம் தள்ளி வைக்கிறேங்கிறாங்க. ஒரு மாதம் கழிச்சு திருப்பி வரணுமா, இதெல்லாம் வேணாங்க, ஐயோ வேணாங்கன்னு திருப்பி திருப்பி கோமதி பேச என்னென்னலாம் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, கேள்வி கேட்டாலும் அவளது நிலைமைக்கு ஆளாக்குனவனுக்கு தண்டனை வாங்கி தரணும், தயவு செஞ்சு நீயே இப்படி பண்ணாத, நீ இப்படி பண்ணால் அவளும் குழம்பி போயிடுவா, பயந்துருவா, நீ தான் ஆறுதலாக இருக்கணும்னு கோமதிக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு பாண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து கதிர்கிட்ட நான் வந்து உனக்கு வந்து சூரிட்டி கையெழுத்து போட்டு தரேங்கிறார். வேணாம் வேணான்னு கதிர் சொன்னால் டேய் பேசாம போ பெட்ரா அப்படின்னு வந்து கோமதியிலேருந்து எல்லாரும் பேசிடுறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, கொல்லப்புறம் வந்து திருப்பி வந்து தன்னுடைய மகனை பார்த்து பேங்க்ல வந்து கையெழுத்து போட்டாலும் அந்த கடனால் வந்து நம்ம வீடே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால வந்து அந்த கடனை நீ கட்டி முடிக்கிற வரைக்கும் பிஸ்னஸில் நீ என்னென்ன பண்ணுங்கிறத நானும் சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. இவர் உடனே குடுகுடுன்னு ஓடி போய் இவர் என் முதுகுக்கு பின்னாடி நின்று வேலை எப்படி வேலை செய்கிறேன்னு பார்த்தா நான் செய்ய முடியாது, எனக்கு தயவு செஞ்சு ஒரு கையெழுத்தே போட வேணாம் அப்படின்னு உங்கள் அம்மா கோமதி கிட்ட சொல்ல, கோமதி உடனே வந்து ஏன்டா அப்படி பண்ணுறேன்னா இப்போ நீ அதை தடுத்து நிறுத்துறியா இல்லை நீ தான் எங்கள் கல்யாணத்தை பண்ணி வச்சேன்னு சொல்லவான்னு பிளாக்மெயிலாம் பண்ணுறாரு. இவங்க வேற வழி இல்லாமல் அங்கே போய் பேச அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. பாண்டியன், ஓ மகன் தான் பண்ணானா, இவ்வளோ பேசுகிறானா, அவ்வளோ திமிராயிடுச்சா, எனக்கு தேவையே இல்லை, நான் வந்து இதுக்கப்புறம் வந்து நான் அவனை பற்றி எதுவுமே வந்து பேச மாட்டேன், அவனுக்கு வந்து எந்த உதவியும் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிடுறாரு அவர். இப்போ ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுறாரு கதிர். அதுக்கப்புறம் வந்து இது அவங்க அப்பா எப்படி இருக்காருன்னு பார்க்கறதுக்காக கடைக்கு போக அங்கே செந்திலும் வந்திருக்காரு, எல்லாரும் சரவணனும் இருக்காங்க. சரவணன் கிட்டக்க உங்கள் மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, ஏதாச்சும் ஒரு பெருசாக பண்ணுங்க, அப்பாட்ட காசை வாங்க, இல்லை கல்லால் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்து கேக் கட் பண்ணுங்கன்னா அவர் யோசிச்சுட்டே இருக்காரு. ஆனால் இது முதல்ல ப்ரெக்னன்சியா இல்லையாங்கிறது இதுக்கப்புறம் தான் தெரிய வரும். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியல் எப்படி போகுதுங்கிறத பற்றி உங்கள் கருத்தை சொல்லிவிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.